Rolling. Action.
Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரை வந்து பாலக்கீரை வந்து கூட்டு பண்ணுவோம், அது மாதிரி குருமா புளிப்பு கூட்டு சப்பாத்தியில பண்ணுவோம், தோசையில பண்ணுவோம், அதை மாதிரி பண்ணியிருக்கோம். ஆனா வந்து இது சாத்துல பிசைந்து தொக்கு மாதிரி பண்ண போறோம். அது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது பாலக்கீரை தொக்கு. இந்த தொக்குக்கு தேவையான பொருட்கள் வந்து பாலக்கீரை நான் ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். இது இது வந்து வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வந்து நைஸா அரைச்சிக்கணும் தண்ணி கொட்டி. இது காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு, சீரகம், தக்காளி வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இது மஞ்சள் பொடி, காரப்பொடி, பூண்டு. இது தேவையான பொருட்கள். இந்த வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் இப்ப தண்ணி கொட்டி அரைச்சிக்கலாம். இந்த வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் பேஸ்டா அரைச்சாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா கடாயில எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த பாலக்கீரையை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து சுருளை வதக்கிக்கோங்க நல்லா. இப்போ இது அரை ஸ்பூன் உப்பு போட போறேன் இதுக்கு.
ரொம்ப கஷ்டமான டிஷ் இல்ல. ஸ்டார்ட்.
இந்த கீரையை கொஞ்சம் வெந்த பிறகு இப்படி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயத்தை நான் கட் பண்ணி பொடி பொடியா வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். பூண்டை நெசுக்கி வச்சிருக்கேன். பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு நெசுக்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கீரையில வேற உப்பு போட்டிருக்கோம், அதனால இதுலயும் கம்மியா போடுங்க உப்பு. நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். இப்போ பொடி பொடியா கட் பண்ண தக்காளியை போட்டுலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் வதங்கினோடனே கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதங்கிட்ட பிறகு வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் அரைச்சதை இதுல போடுறோம். போட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சமா புளிய
பாத்துட்டீங்களா?
கொஞ்சமா புளியை எடுத்து இதுல போட்டுருங்க. போட்டுட்டு இந்த வதக்கின கீரையும் போட்டுருங்க. இது நல்லா தொக்கு நல்லா கொச்சிடுத்து. இப்ப வந்து இதுல வந்து நீங்க காஷ்மீர் சில்லி பவுடர் கூட போடலாம். ஆனா நான் யூஸ் பண்ணல அதை, நான் ஆர்டினரி சில்லி பவுடர் தான் போட்டிருக்கேன். ஆஃப் பண்ணிடுங்க. இது சாப்பாட்டுல போட்டுன்னு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும், சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன். பை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.